This video sponsored by School of Business Organisation Private Limited. ஷார்ட்டாக சொல்லணும்னா SBO. வீட்டில் இருந்தே வேலை பார்த்து சம்பாதிக்க ஆசையா? உடனே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உங்களுடைய பெயரையும் படிப்பு தகுதியையும் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome to GSVVM Indians. இன்றைக்கி நம்ம சேனலில் காலிஃப்ளவர் ஃப்ரைட் ரைஸ் பார்க்க போகிறோம். ரொம்ப சுவையாக இருக்கும். குழந்தைகளுக்கு லஞ்சும் கொடுத்து விடலாம். நம்ம வீட்டிலே செய்கிறனால காரம் கம்மியாக நம்ம குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்துக்கலாம். பெரியவங்களும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இப்போ தான் இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா GSVVM இண்டியன்ஸ்க்கு Subscribe பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்கு நான் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு கப் பீன்ஸு, ஒரு கப் துருவின கேரட்டு, கொஞ்சமாக கோஸு, கொஞ்சம் கேப்சிகம், அப்புறம் பொரித்த காலிஃப்ளவர், 3 முட்டை. சாதம் வந்து நல்லா வடித்து உதிரியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் அரிசி போட்டு நல்லா உதிரியாக வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நம்ம ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துப்போம். நம்ம உடச்சி வச்சுருக்க முட்டையை அதில் சேர்த்து நல்லா ஸ்க்ராம்பிள் பண்ணணும். இந்த அளவுக்கு நல்லா ஸ்க்ராம்பிள் பண்ணால் போதும். நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம் நம்ம. இப்போ அதே கடாயில் பழையபடி 2 குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துப்போம். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கேப்சிகம், கோஸ், பீன்ஸ், கேரட். அடுப்பு வந்து நம்ம ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கணும். சிம்மில் மட்டும் வச்சிடாதீங்க. சிம்மில் வச்சிங்கன்னா காய் வந்து குழஞ்சிரும், கிறிஸ்பியாக இருக்காது. அதனால் அடுப்பு தீயை கூட்டியே வச்சுக்கோங்க. இப்போ காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு, 1 டீஸ்பூன் சர்க்கரை. இது வந்து அந்த காய்கறி வந்து கிறிஸ்பியாக இருக்கும், கலர் மாறாது. அதுக்காகத்தான் சர்க்கரை சேர்க்கிறோம். சேர்த்து நல்லா கிறிஸ்பியாக வதக்கி எடுத்துக்கிடுவோம்.
இப்போ இதில் மசாலா சேர்க்கணும். அதுக்கு நான் இன்றைக்கி 1 டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மசாலாவை சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஓரளவு நல்லா காய்கறியும் வெந்துருச்சு, நல்லா கிறிஸ்பியாகவும் வந்துருச்சு. கை விடாமல் கலந்து விட்டுக்கணும். கை விட்டோம்னா காய்கறி ரொம்ப வதங்கிரும், இல்லைன்னா அடி பிடிக்கும். இப்போ நம்ம இதில் வடிச்சு வச்ச சாதத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். நான் காலிஃப்ளவர் இன்னைக்கு 65 மாதிரி செஞ்சு நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதோட ஆட் பண்ணிக்கிடுவோம். கூடவே முட்டை ஸ்க்ராம்பிள் பண்ணி வச்சுருந்தோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். கடைசியாக இதில் ஃப்ரைட் ரைஸ் மிக்சர் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுப்பு தீயை மட்டும் குறைச்சி வச்சிடாதீங்க, ஏன்னா சாதம் தண்ணி விட்டுரும். அதனால் அது மட்டும் ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். ஏற்கனவே சாதத்தில் உப்பு போட்டு வடிச்சதுனால உப்பு அதிகமாக தேவைப்படாது. கடைசியாக கொத்தமல்லி இலை தூவி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சே கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளவுதான், நல்ல சுவையாக ரொம்ப அற்புதமான காலிஃப்ளவர் ஃப்ரைட் ரைஸ் தயாராகிடுச்சு. கடையில் வாங்கி கொடுக்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா GSVVM இண்டியன்ஸ்க்கு Subscribe பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் Share பண்ணுங்கள். Thank you.